அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் Nagercoil மெயின் சிட்டிக்குள்ளே சன் சிட்டியில் தான் ஒரு டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. இது என்னுடைய பிளாட்டு தான். 27ஆம் நம்பர் பிளாட்டு. உங்களுக்கு பறக்க, தெங்கமுதிர், புத்தளம் இந்த மாதிரி டவுன் ஏரியாவில் வீடு கட்டக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு லேண்டு பார்த்துக்கலாம். இந்த பிளாட்டை வாங்கலாம். மெயின் ரோட்லேருந்து பக்கத்துலேயே இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. அது பார்க்கு. இந்த இடம் தான் பார்க்கு. பார்க்கு பக்கத்தில் தான் இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. மொத்தம் 3 சென்ட்டு. ரொம்ப லோ ப்ரைஸ் லேண்டு தான். 33 அடி தார் சாலை வசதியோடு அந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. உங்களுக்கு லோ ப்ரைஸில் டிடிசி அப்ரூவ் பிளாட்டு வாங்கினா இந்த பிளாட்டை வாங்கலாம். 27ஆம் நம்பரு. உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா டைரெக்டாக என்ன காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு சென்ட்டுக்கு 8 லட்ச ரூபா தான் கேட்குறேன். நல்ல ப்ரைஸ். உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.